ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறதா. இப்போ ரீசெண்டாக ஒரு டைம் சேஞ்ச் நடந்துச்சு இல்லையா? ஸோ இன்னிலிருந்து ஐயனார் துணை சீரியல் வந்துட்டு நைட் எயிட் தேர்ட்டிக்கும் பாக்யலட்சுமி சீரியல் வந்து செவன் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் ஆகுது இல்லையா? ஸோ இதுக்கு நடுவில் இன்னொரு டைம் சேஞ்சும் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ஆஃப்டர்நூன்ல ஒரு சீரியல் வந்து லான்ச் ஆயிருக்கு இல்லையா, தனம் சீரியல். ஸோ ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸுமே இருக்கு. என்னதான் டிஆர்பில இருந்து அந்த அளவுக்கு பெருசா அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கலனா அப்படின்னு கூட, பட் ஆடியன்ஸ் மத்தியில அந்த நல்ல ஒரு ரீச் இருக்கு, நல்ல ஸ்டோரியுமே நல்லா இருக்கு அப்படிங்கறதா உண்மை. ஸோ இந்த சீரியல் பத்தி விசாரிக்கும் போது prime time வர சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஸோ டீம் சைட்ல இருந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கூடிய சீக்கிரம் சீரியல் வந்துட்டு prime டைம்க்கு மூவ் பண்ற ஐடியால சேனல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஷாக்குமே கூட. அப்போ என்ன சீரியல் கை வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் தனம் சீரியலுக்கான ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதா. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சான்சஸ் இருக்கு. ஒன்னு ஆக கல்யாணம் சீரியல், இன்னொன்னு வந்துட்டு நீ நான் காதல் சீரியல். ஸோ எதிர் சிக்ஸ்க்கோ சிக்ஸ் ஓ கிளாக்கோ இல்லை seven thirty or ten o'clock இந்த மாதிரி வந்து டைம் சேஞ்ச் பண்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான். மேபி சிந்து பைரவி செவன் தேர்ட்டி கொடுத்துட்டு இவங்க தனம் சீரியல் டென் ஓ கிளாக் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த nine thirty to ten thirty வரைக்கும் பேண்ட் வந்து அவங்களுக்கு எஸ்ட்ரலா ஸ்டோரிஸ் அவங்களுக்கு வந்து போயிடும். ஏன்னா சின்ன மருமகளும் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான். ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ், ஒரே ப்ரொடக்ஷன், ஒரே டேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு இது கிடைக்கும் இல்லையா? ஸோ மேபி அவங்க அதனால கூட அவங்க அந்த மாதிரி மூவ் பண்ணலாம். பட் எனிவே தனம் சீரியல் ஆஃப்டர்நூன்ல இருந்து prime டைமுக்கு வருது அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. அது எப்போ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதான் எனக்கு தெரியல. ஸோ மேபி ஒரு ஒன் மந்த் உள்ளே மூவ் ஆயிடும்னு நினைக்கிறேன். நல்ல கொஞ்சம் ரேட்டிங் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட எனக்கு தெரிஞ்சு டைம் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. சீரியல் வந்து இந்த சீரியல் மேலே சேனல் உண்மையில பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா நல்ல ஒரு ஸ்டோரி இருக்கு, கிரிப்பான ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ மேரேஜ் ட்ராக் முடிஞ்சிருச்சு, அடுத்து கொஞ்ச நாள்ல கொஞ்சம் ஹை வோல்டேஜ் ட்ராக், அதை வச்சு டெத் ட்ராக் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த மேரேஜ் ட்ராக் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல அவருடைய கடமைகளை வந்து அவங்க தனமுக்கு சொல்ற மாதிரியான சில சீன்ஸ் இருக்கும் கண்டிப்பா, அது ரிலேட்டடாக தான் இருக்கும். அவர் எந்த அளவுக்கு வந்து குடும்பத்து மேல பற்றா இருக்காரு அப்படிங்கிறது தனம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் ட்ராக்ஸ் போய் அதுக்கப்புறம் தான் அவங்க டெத் ட்ராக் கொண்டு வருவாங்க. இதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் ஒன் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.